சீக்கிரமாய் வரப்போகிற இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் சீக்கிரமா வரப்போகிறார். உலகமும் பாவத்தில் நிறைஞ்சிட்டு இருக்குது. ஸோ இதுக்காக நம்ம தினமும் ஜெபிக்க வேண்டியது மிக மிக அவசியம். என் டைம் லேபரர்ஸ் ஊழியத்தின் சார்பாக தினமும் 8 மணி நேரம் ஜெபம் வந்து நாங்கள் ஒழுங்கு பண்ணியிருக்கிறோம். இதன் மூலமாக டெய்லி 8 மணி நேரம் காலையில் 5 மணிலேருந்து 6 மணி வரைக்கும், 6 மணிலேருந்து 7 மணி வரைக்கும், 7 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் 3 மணி நேரம் ஜெபம் காலையில் நடக்குது. அதே மாதிரி மதியம் 11:30லேருந்து 12:30 வரைக்கும் 1 மணி நேரம் ஜெபம் மதியம் நடக்குது. திரும்ப சாயங்காலம் 4லேருந்து 5, அதுக்கப்புறம் 6லேருந்து 7, 7லேருந்து 8, அதுக்கப்புறம் நைட்டில் 9 மணிலேருந்து 10 மணி வரைக்கும். ஸோ கிட்டத்தட்ட 8லேருந்து 9 மணி நேரம் ஜெபம் நடக்குது. ஸோ நீங்களும் விரும்புவீர்களானால், உங்களுக்கும் விருப்பம் இருக்குமானால் நீங்களும் இந்த ஜெபத்தோட உங்களை இணைத்துக் கொள்ளலாம். வாட்ஸ்அப்பில் வீடியோ கால், ஆடியோ காலில் தான் இந்த ஜெபம் நடந்துட்டு இருக்குது. ஸோ நீங்கள் டெய்லி உங்களுடைய டைம், இதில் ஏதாவது நீங்கள் வந்து ஃப்ரீ டைம் இருக்குது, டெய்லி 1 மணி நேரம் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டா போதும். 9 மணி நேரம் ஆக்சுவலாக நடக்குது. அதில் டெய்லி 1 மணி நேரம். ஏன்னா நம்ம வந்து நம்ம வேலைகளில் பிஸியாக இருப்போம், வேற வேற ஊர்களில் இருப்போம். எல்லாரும் ஒரே இடத்துல கேதர் ஆகி ஜெபிக்கிறது அப்படின்றது கொஞ்சம் பாசிபிள் இல்லாத ஒரு காரியம். ஸோ அப்படி இருக்கிறதுனால நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல இருந்தே ஜெபிக்கிற மாதிரியான ஒரு அரேஞ்ச்மெண்ட் ஏற்படுத்தியிருக்கிறோம். ஸோ இந்த வாட்ஸ்அப் மூலமாக ஜெபிக்கிறதுனால ஆண்டவர் நிறைய மாற்றங்களை நாங்கள் நியூஸ் பேப்பர்லேயே பார்த்துட்டு இருக்கிறோம். போதைப் பொருட்களுக்காக ஜெபிச்சுட்டு இருக்கிறோம். நிறைய இடங்கள்ல போதைப் பொருட்கள்னால பிடிப்பட்டவர்கள், இப்போ ரீசெண்டாக கூட அந்த கள்ளக்குறிச்சியில வந்து அந்த போதைப் பொருள்னால நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஸோ அதை ரிஃப்ளெக்ட் பண்ற விதமா ஒரு சில கட்சிகள் வந்து இப்போ வந்து போதைப் பொருட்கள் வந்து நீங்க தடை செய்யணும் அப்படின்ட்டுலாம் போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. காரணம், ஜெபத்தை கேட்டு ஆண்டவர் வந்து அதுக்கு விரோதமா செயல்படுறாங்க அப்படின்ட்டு. ஸோ இன்றைக்கும் கூட நீங்களும் எங்களோடு இணைந்து ஜெபிக்க முடியுமானால் உங்களுடைய விருப்பத்தை நீங்க தெரிவிக்கலாம். ஸோ டெய்லி 8 மணி நேரம் ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்து நம்ம ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் ஏதாவது ஒரு வழியில தேசத்தை பாதுகாப்பார் அப்படின்னு விசுவாசத்தோடு நாங்கள் ஜெபிச்சுட்டு இருக்கிறோம். உங்களுக்கும் ஜெபத்தில் இணையணும் அப்படின்னு விருப்பம் இருக்குன்னா கீழே பார்க்குற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணலாம், இல்லைன்னா மெசேஜ் பண்ணலாம். மெசேஜ் பண்ணி உங்களுடைய டைம் நீங்க சொல்லிட்டீங்கன்னாக்கி நாங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரியான குரூப்ல வந்து உங்களை ஜாயின் பண்ணிப்போம். மொத்தம் 2 குரூப் இருக்குது. 2 குரூப்ல எந்த குரூப்ல உங்களை ஜாயின் பண்ண முடியுமோ அந்த குரூப்ல ஜாயின் பண்ணி தொடர்ந்து நீங்களும் எங்களோடு இணைந்து ஜெபிப்பதற்கும் தேசத்தை பாதுகாப்பதற்கும் திறப்பிலே நிற்பதற்கும் ஆண்டவர் உங்களை பயன்படுத்தணும் அப்படின்ட்டு நான் வந்து கேட்டுக்கிறேன். ஸோ விருப்பமுள்ளவர்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.
அவர் பாதம் வீழ்ந்து பணிந்து ஆனந்த கண்ணீர் வடிப்பே.